Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவன் இன்றைக்கும் கூட கர்த்தர் உடைய ஜீவனுள்ள வார்த்தையினாலே இந்த காலை வேளையிலே நம்மை சந்திக்கிறார். இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற விடுவிக்கிற ஆண்டு. இந்த நாளிலும் உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தருடைய கரம் பலத்த காரியங்களை செய்கிறதாய் கர்த்தர் இன்றைக்கும் பேசுகிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நம்பியிருக்கும் பொழுது கர்த்தர் ஒவ்வொரு காரியத்திலும் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. இன்றைக்கும் உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காரியத்தை வாய்க்க பண்ணுகிற ஆண்டாக கர்த்தர் கொடுக்கிறார். இதுவரைக்கும் காரியம் வாய்க்கவில்லை, காரியம் நடக்கவில்லை, காரியத்திலே தடை, காரியத்திலே தாமதம், இன்னும் எந்த காரியமும் கைகூடி வரவில்லை என்றெல்லாம் சோர்ந்திருக்கலாம், பலவீனப்பட்டிருக்கலாம், உடைந்து போயிருக்கலாம், நம்பிக்கையற்றிருக்கலாம், விசுவாசமே வராமல் இருந்திருக்கலாம். இதுவரைக்கும் செய்த அநேக காரியங்கள் எல்லாம் வாய்க்காமல் போயிருக்கலாம், தோல்வியிலே முடிந்திருக்கலாம். உங்களுக்கென்று எந்த காரியமே கைகூடி வராமல் காணப்பட்டிருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் முதலாவது சொல்லுகிறார், வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து. ஹல்லேலூயா. நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதை வாசிக்கும் பொழுது ஆண்டவருடைய ஊழியத்தை அலங்கத்தை கட்ட வேண்டிய பொறுப்போடு எழும்பின மனுஷன் நெகேமியா. அவன் தன் வழியை, தன் வேலையை, தன் காரியத்தை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்தான். பாருங்கள், அப்பொழுது அவனை சுற்றிலும் சத்துருக்கள் விரோதமாய் வந்த பொழுது அவர்களிடத்தில் பேசுகிறான், பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஆமென், அல்லேலூயா. உங்கள் காரியத்தை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் கைகூடி வர பண்ணுவார். சங்கீதத்திலே வாசிக்கிறோம், முதலாவது சங்கீதம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்திலே, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அந்த வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். வேதம் இன்றைக்கு நமக்கு வழி காட்டுகிறது, ஆலோசனை கொடுக்கிறது, நமக்கு வேண்டிய ஞானத்தை போதிக்கிறது. நாம் செய்ய வேண்டியதை செய்யக்கூடாததை அது நமக்கு காண்பித்து வழிநடத்துகிறது. வேதத்தை வாசியுங்கள், ஆலோசனை கேளுங்கள். ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து அவரிடத்தில் ஆலோசனை கேட்டு வேதத்தின் வழியாக நீங்கள் செயல்படும் பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. மூன்றாவது பாருங்கள், தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று தானியேல் ஆறு இருபத்தெட்டுல வாசிக்கிறோம். காரணம், தானியேல் ஜெபிக்கிறவன். ஆரம்பத்திலிருந்து அந்நிய தேசத்தில் இருந்தாலும் அவன் தேவனை நோக்கி மூன்று வேளை தவறாமல் ஜெபிக்கிறவன். நீங்கள் இந்த ஆண்டிலே தொடர்ந்து ஜெபியுங்கள், தவறாமல் ஜெபியுங்கள், விடாமல் ஜெபியுங்கள், விசுவாசமாய் ஜெபியுங்கள், ஊக்கமாய் ஜெபியுங்கள், நம்பிக்கையாய் ஜெபியுங்கள். ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் காரியம் எதுவாக இருந்தாலும், பிள்ளைகள் காரியம் எதுவாக இருந்தாலும், குடும்ப காரியம் எதுவாக இருந்தாலும், கையின் பிரயாசம், வியாபாரம், ஊழியம் எதுவாக இருந்தாலும் இப்பொழுது கர்த்தருக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, காரியத்தை கைகூடி வரப்பண்ணுகிறவரும் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவருமான கர்த்தாவே, அதே நேரத்திலே காரியத்திலே ஜெயத்தை கொடுக்கிறவருமான கர்த்தாவே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. போன ஆண்டு வரைக்கும் இருந்த எல்லா தடை, தாமதம், போராட்டம் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு இந்த ஆண்டு ஒவ்வொரு காரியத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். பாவ வழி, போராட்டமான வழி, பின்மாற்றமான வழி, கீழ்ப்படியாத வழி, முரட்டாட்டமான வழி, சுய வழிகள் எல்லாத்தையும் ஒப்புவித்து நீர் ஆண்டவரே ஒரு விசை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய வழிகளில் உம்முடைய ஆலோசனைகளிலே ஒவ்வொருவரும் இப்பொழுது ஒப்பு கொடுக்க ஜெபிக்கிறேன். இவர்கள் காரியம் இனி கைகூடி வருவதாக. எத்தனை சத்துருக்கள் எழும்பி நின்றாலும் நீர் காரியத்தை கைகூடி வர பண்ணுகிறீர், காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர். அதே நேரத்தில் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஜெபித்து ஜெபித்து காரியத்தில் ஜெயம் எடுக்க உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்று முதல் ஒவ்வொருவருடைய காரியமும் வாய்ப்பதாக, தடைகள் நீங்குவதாக, தாமதங்கள் நீங்குவதாக, எல்லா பலவீனங்களும் யுத்தங்களும் வியாதி படுக்கைகளும் போராட்டங்களும் கடன் பிரச்சனைகளும் மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். கர்த்தர் காரியத்தை கைகூடி வரப்பண்ணி சாட்சியாய் நிறுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா.